இயேசுவின் அக்கினி கிருபை ஊழியங்கள் சார்பாக பரிசுத்த இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு கடந்த வாரம் பார்த்த அதே தலைப்பில்தான் இன்றும் நாம் தியானிக்க இருக்கின்றோம். தலைப்பு: பாவிகள் மத்தியில் மனுஷகுமாரனின் நடத்தை நமக்கு எதை கற்றுத்தருகிறது? மனுஷகுமாரனாக இயேசு நமக்கு எதை சொல்லித் தருகின்றார்? யோவான் ஒன்றாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தில் வார்த்தை மாமிசமானது என்று உள்ளது. அப்படியே தேவன் இரத்தமும் சதையுமாக இந்த பூமியில் அவதரித்தார், வாழ்ந்தார். பாவம் நிறைந்த இந்த பூமியில் பரிசுத்தமாக வாழ முடியும் என்று அவர் நிரூபித்தார். பாவங்களை ஜெயித்தார். அதன் மூலம் நம்மளுக்கு ஜெயிக்க கற்றுக் கொடுக்கின்றார். அவர் இந்த பூமியில் பேராசை, பெருமை, துரோகம், வஞ்சகம், கீழ்ப்படியாமை, கோபம், வெறுப்பு இவைகளையெல்லாம் ஒதுக்கிவிட்டு அன்பு, தாழ்மை, இரக்கம், பொறுமை, மன்னிப்பு, விட்டு கொடுத்தல் இந்த குணங்களை நமக்கு வெளிப்படுத்தினார். அவருடைய மூன்றரை ஆண்டுகால ஊழியமே சிலுவை பாதையில் அவர் கொலை செய்ய, அவரை துன்புறுத்த, அவரை அவமானப்படுத்த எல்லா மக்களும் சுற்றி இருந்தார்கள். அதன் பாதை அதன் அதன் வழியாக தான் நடந்தார். எதற்கு அப்படி நடந்தார்? நித்திய ஜீவனை நாம் சுதந்திரித்துக் கொள்ள. நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளாமல் இருந்தால் என்ன நடக்கும்? நாம் நரகத்தில் தள்ளப்படுவோம். நம்மை நரகத்திலிருந்து காப்பாற்ற தேவன் தன்னுடைய ஒரே குமாரனை இந்த பூமியில் அவதரிக்க வைத்து நம்முடைய பாவங்கள் சாபங்களை எல்லாம் மன்னிக்க அவர் இரத்தத்தையும் உயிரையும் கொடுத்து நமக்கு இவ்வளவாக நம்மளுக்கு அனுகிரகம் பாராட்டினார். பூமியில் நமக்கு உள்ள சோதனைகள் எல்லாம் பரீட்சைகள். எப்படி ஒரு மாணவன் ஒரு வருடம் படித்து பரீட்சை எழுதி பாஸ் பண்ணுகிறாரோ அதே போல இந்த பூமியில் நடக்கிற காரியங்கள் எல்லாம் சோதனை கூடம் இந்த பூமி. கேள்வி ஒரே கேள்விதான். கேள்வி இந்த ஒரே கேள்விதான் இந்த பூமியில். இந்த பூமி நிரந்தரமா, பரலோகம் நிரந்தரமா? இந்த ஒரே கேள்விக்கு தான் பதில். இந்த பூமி நிரந்தரம்னு நம்ம நினச்சிட்டோம்னா எப்படியாவது காசு பணத்தை சம்பாத்தியம் பண்ணணும், பெரிய ஆளாகணும், வீடு கட்டணும், பதவியை எடுத்துக்கொள்ளணும், இதுக்காக நம்ம என்ன எல்லா பரிசுத்தமான காரியங்களையும் ஒதுக்கிவிட்டு எல்லாரையும் துன்பப்படுத்துறது, வேதனைப்படுத்துறது, கள்ளத்தராசை பயன்படுத்துறது, எல்லா காரியங்களும், எல்லா அசுத்தமான பாவமான காரியங்கள்லாம் செய்து நாம் பணத்தை சம்பாத்தி பண்ண முயற்சி பண்ணிட்டோம் என்றால் நாம் என்ன நினைத்து கொண்டிருக்கிறோம் என்ற அர்த்தம், இந்த பூமி நிரந்தரம், இந்த பூமியில் வாழ்கிற காலங்கள் ரொம்ப முக்கியமான காலங்கள், இதோட வாழ்க்கை முடிந்து போகிறது என்று நினைத்து விடுகின்றோம். நாம் பரலோகம்தான் நித்தியம், அதுதான் நிரந்தரம், நம் தேவனோட நித்திய காலங்காலமாக வாழப்போகிறோம் என்று நம் உணர்வு நமக்குள் இருந்தால் இந்த பூமியில் சமாதானமாக, பொறுமையாக, தாழ்மையாக, போதுமென்ற மனதுடன் விட்டு கொடுத்து மன்னித்து ஏழைகளுக்கு இறங்கி எல்லோருக்கும் உதவி பண்ணி வாழ்கிறவா இருப்போம். இப்படி வாழ்கிறோமா என்று தான் தேவன் நம்மளை பார்த்து கொண்டிருக்கின்றார். இப்படி வாழதான் வாழ கற்றுக் கொடுக்கத்தான் அவருடைய ஒரே குமாரனை நமக்கு இந்த பூமியில் அனுப்பினார். இவர் எப்படி நடந்து கொண்டார், நம்ம என்ன கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ளப் போகிறோம் என்பதை இன்று தியானிக்க இருக்கின்றோம். இயேசு ஊழியம் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். எதிரிகள் அவரை கொலை பண்ண தேடுறாங்க, அவரை எப்படிடா சோதனைக்குள் உள்படுத்தலான்னு தேடுறாங்க, அவர் என்ன கேள்வி கேள்வி கேட்டு மடக்கலான்னு தேடுறாங்க. அவர் என்ன சொல்கிறார், நானும் தேவனுடைய குமாரனுங்கிறாரு. அதை ஏற்றுக்கொள்ள மனதா இல்லை அவர்கள். அவர்கள் அது இல்லைங்கிற நிரூபிக்க அவங்க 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 பிரயாசப்படுறாங்க. இயேசு மனித குமாரனாக நான் தேவனுடைய குமாரன் என்று நிரூபிக்க பிரயாசப்படுகின்றார். அப்பொழுது ஒரு பரிசேயர் அவர் வந்து கேட்கிறார், நீ தேவனுடைய குமாரனை குமாரனை ஆனால் எங்களுக்கு ஒரு அடையாளத்தை காட்டும் என்கிறார். உன்னை இயேசு சொல்கிறார், அதுக்கு உங்களுக்கு நினிவேல யோனாவுடைய அடையாளமே தவிர வேறு அடையாளம் இல்லை என்று தன்னுடைய உயிர்த்தெழுதலை பற்றி சொல்கின்றார். அவர் மூன்று நாட்கள் கழித்து நான் உயிர் தெழுவேன் என்கிற அடையாளத்தை சொல்கின்றார். சொல்லிட்டு அவங்க அதில் திருப்தி அடையலை. ஆனால் தேவன் இயேசு அதை விட்டு வந்துடுறார். வந்து தன்னோட படகுல ஏறி, நம்ம அவங்களுடைய சீசர்கள் எல்லாம் படகுல ஏறுறாங்க, படகு போயிட்டு இருக்குது. அப்போ இயேசு அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறார். அந்த பரிசேயர் இன்னும் விடாப்புடியாக நம்மளை இது பண்ணிக்கிட்டே இருக்காங்களே, நம்மளை கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தவர் அவங்க அவங்களுடைய சீசர்களை பார்த்து சொல்கிறார் அவர். ஏன்னா சீசர்களும் அந்த கேள்வி கேட்கும்போதெல்லாம் கூட இருந்தாங்க. இவர் எப்படி யோசிக்காங்களோ அதே மாதிரி அவங்களும் யோசிப்பாங்கன்னு இவர் நம்பினார். நம்பி அவங்ககிட்ட கேட்குறாரு, இந்த பரிசேயர் சதுசேயரை பற்றி ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, புளித்த மாவு அவங்க அப்படிங்கிறாங்க. இந்த புளித்த மாவு என்னென்னா, கொஞ்சம் புளித்த மாவு ரொம்ப புளிக்காத மாவை புளிக்க வைத்து விடும். நம்ம தயிருக்கு உர உரையிடுறோன்னு சொல்லுவோம். ஒரு லிட்டர் பாலில் கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் தயிரை விட்டாலே அந்த ஒரு லிட்டர் பாலும் தயிராயிரும். அதே போல் பரிசேயர் சதுசேயர் கூட்டத்தை சேர்த்துருவாங்க, நம்மளுக்கு எதிராக கூட்டத்தை சே சேர்த்துருவாங்க, அவங்க அவங்க வந்து அவங்களோட ஆட்களை தயார்படுத்திடுவாங்கங்கிறது நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம இன்னும் உழைக்கணும், இன்னும் நம்ம பிரசங்கம் பண்ணணும், இன்னும் நம்ம மக்களுக்கு நம்மளை நம்மளை பற்றி தேவனுடைய காரியங்களை சொல்லணுங்கிறதுக்காக அவர் அவங்கள்ட்ட சொல்கிறாரு, பரி புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் அப்படின்னு அவ அவருடைய சீசர்கிட்ட சொல்கிறாரு.
சீசர் என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, ஐயையோ இவர் அப்பத்தை கொண்டு வர்றாதனால நம்ம நம்ம நம்மளை இப்படி கேள்வி கேட்குறாரே அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. நல்ல சாப்பாடுறாம நடந்திருக்கிறாங்க அவங்க. ஏன்னா அவர் என்ன சீரியஸான காரியத்தை திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, அவங்க கேட்டு எவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறாரு. அப்படின்னா அந்த அந்த திங்க் பண்ண காரியம் எவ்வளோ முக்கியமான காரியம், அதே வார்த்தை இவங்களும் கேட்டுக்கிறாங்களே, நம்மளும் திங்க் பண்ணணுமேங்கிற எண்ணமே இல்லை அவங்களுக்கு. அது ஏதோ காரியங்கள்லாம் அவருடைய காரியங்கள், நம்மளுக்கு வேண்டியது சாப்பாடு கிடைக்கா, ட்ராவல் பண்ணுறோமா, ஜாலியாக இருக்காமா அப்படிங்கிற மாதிரி தான் அந்த சீசர்கள் இருந்திருக்கிறாங்க. உடனே அவங்ககிட்ட அவர் அவர் அவங்கள பார்த்து ஒன்றும் கோவப்படலை, அது போய் விளக்கி சொல்கிறார், சொல்லிட்டு கோவ கோவப்படலை. இப்படி ஹோப்லெஸ் சீசர்களை தான் வச்சுட்டு அவர் ஊழியம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அடுத்து இயேசுவை நாசரேத்துள்ள தச்சர் மகங்கிறாங்க. பிசாசை விரட்டுற மக்கள் தாவீதின் குமாரனுங்க குமாரன் சொல்கிறாங்க. இதை பார்த்த பரிசேயர் பிசாசின் மகன்கிறாங்க. இயேசு நான் தேவனுடைய குமாரன் என்று நிரூபிக்க தான் அவர் அவர் ஊழியம் பண்ணியிருக்கிறாரு, அதுக்காக தான் பிரயாசப்பட்டு இருக்கிறாரு. நம்ம கூட இருக்கிறாங்களே இவங்க நம்மளை பற்றி என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லி இயேசு கேட்குறாரு இவங்ககிட்ட, நீங்கள் என்னை யார் என்று நினைக்கிறீர்கள் என்று. பேதுரு டப்புன்னு சொல்கிறார், நீ தேவனுடைய குமாரன் கிறிஸ்துன்னு சொல்கிறார். ரொம்ப சந்தோஷம் அவருக்கு, பரவாயில்லையே நம்ம நம்ம சீசர்கள் இதெல்லாம் புரிஞ்சு வச்சுருக்கிறாங்களே, அப்படி ரொம்ப சந்தோஷம். உடனே அடுத்தடுத்த காரியங்களை பேச ஆரம்பிக்கிறாரு. ஒன்று ஒன்று சொல்கிறார், நான் பாடுபடணும், நான் கொலை செய்யப்படணும், மூணு நாள் எந்திப்பேன்னு சொல்கிறார். இதை கேட்ட பேதுருக்கு ஒரே ஷாக் ஆகிட்டு அவருக்கு. பேதுரு என்ன நினச்சிருக்காரு, இவர் பெரிய ஊழியக்காரரு, இவரை வச்சு ரொம்ப பில்டிங் போட்டுடலாம், ரொம்ப கார் வாங்கிடலாம், பெரிய ஊழியத்தை நடத்திடலாம், நம்ம எல்லா மக்களையும் திரட்டி விட்டு நம்ம தான் பெரிய ராஜா, ராஜாவுக்கு மந்திரி மாதிரி இருந்துக்கலாம் அப்படின்னு அவர் நினச்சிருந்துருப்பார். இந்த இவர் பாடுபடுறேன், கொலை பண்ண கொலை பண்ணப்படுவாங்க, உயிர்த்து இறந்துருவேன், மூணு நாள் எந்திப்பேன்னு சொல்கிறது அவருக்கு பெரிய ஷாக் ஆகிட்டு உடனே அவர் தனியாக கூப்பிடுறாரு இயேசுவை. கூப்பிட்டு உங்களுக்கு அப்படிலாம் நேரக்கூடாதுங்கிறாரு. உடனே இயேசு சொல்கிறாரு, அப்பால இப்போ சாத்தானேங்கிறாரு, நீ தேவனுக்குரிய சிந்திக்காலும் மனிதருக்குரிய சிந்திக்கிறீர்கள்ங்கிறாரு. மனிதர்கள் அப்படித்தான் நினைக்கிறாங்க. ஏன்னா என்ன ஒன்று அப்படி சொன்ன உடனே பேதுருவனை ஒதுக்கிடலை அவர். பேதுருவையும் அடுத்த மறுரூப மலைக்கு போகும்போது பேதுருவையும் சேர்த்து கூப்பிட்டு போகிறார் அவர். நம்ம மனிதர்கள் என்ன என்ன நினைக்கிறோம், இயேசு ஒரு அற்புதம் செய்கிறதுக்கு வல்லமை கொடுத்துட்டாரு, ஒரு ஜெபம் பண்ண வல்லமை கொடுத்துட்டாரு, ஒரு பாட்டு பாட வல்லமை கொடுத்துட்டாருன்னா அதை வச்சு நம்ம நம்மளுக்கு புகழ் சேர்க்க முயற்சி பண்ணுறோம். அதுதான் தேவன் சொல்கிறார், மனுஷனுக்குரியதை சிந்திக்காதேங்கிறார். நம்மளும் தேவனுக்குரியதை சிந்திக்கணும், மனுஷனுக்குரியதை சிந்திக்காமல் அப்படிங்கிறத விளக்குறார். அடுத்து ஒரு கட்டத்தில் பாருங்கள், சீசர்களோட பெரிய சண்டை, யார் பெரியவன் சொல்லி. ஆனால் இதில் ஒரு நல்ல காரியம் என்னென்னா, பரலோகத்தில் யார் பெரியவன் சண்டை போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப திருப்தி அவங்கள அவங்கள பொறுத்த மட்டும் இல்லை. அரசியல் கட்சிக்கு சண்டை போடுறாங்கல்ல, ஆட்சிக்கு அதே மாதிரி சொத்து சண்டை போடுற மாதிரி அவங்க சண்டை போடுறாங்க அவங்களுக்கு. இயேசு இதை பார்த்தாரு. உடனே ஏசலாம் செய்யலை, அவங்கள கண்டிக்கலை, வைக்கலை, அவங்களுக்கு புரியலைன்னு சொல்லி விளக்கி சொல்கிறாரு. அவங்களுக்கு சின்ன ஒரு சின்ன பிள்ளையை கூப்பிட்றாரு, இந்த சின்ன பிள்ளையை போல் நீ ஆனாதான் பரலோகத்துக்கு வர முடியும்னு சொல்கிறாரு. சின்ன பிள்ளைகிட்ட பொறாமை இருக்காது, பெருமை இருக்காது, வஞ்சகம் இருக்காது, துரோகம் இருக்காது.
பழி பழி தீர்க்கிறவனுங்க என்ன இருக்காது, அதே மாதிரி நீங்கள் ஆகுங்க, அப்போ தான் நீங்கள் பரலோகம் வர முடியும்னு விளக்கி சொல்கிறாரு. என்ன தான் இயேசு கூடவே இருந்தாலும் அந்த சீசர்கள் எதையுமே பிடிச்சிக்கிடவே இல்லை. அவங்க அவங்க இயேசுவை புரிஞ்சுக்க, இயேசுவை என்ன இயேசுவை பற்றி தெரியவே இல்லை. அவங்க ஏதோ வர்றாங்க போகிறாங்க, எனக்கு தான் தோண்டித்தனமாக தான் அவங்க இருந்திருக்கிறாங்க. அடுத்து பாருங்கள், இயேசு சிலுவையில் அறையப்பட போகிறார். அப்போ ஒரு ஸ்திரீ வந்து அவருக்கு வெள்ளைக்கல் பரணியில் உள்ள பரிமள தைலத்தை காலில் விட்டு அதை சுத்தப்படுத்துகிறா, முத்தம் கொடுக்குறா, தன்னுடைய கூந்தலால் அதை துடைக்கிறா. இதெல்லாம் பார்த்த சீசர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, வீண், வேஸ்ட், எவ்வளோ முந்நூறு காசுக்கு பெருமான இதை வேஸ்ட் பண்ணிட்டீங்களே, எவ்வளோ ஏழைகளுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு சொல்கிறாங்க. உடனே தேவன் சொல்கிறார், எப்பா நான் சிலுவையில் அறையப்பட போகிறேன்பா, என் இறப்புக்கு அடையாளமாக இது இது நடக்குதுப்பான்னு சொல்லி அவங்கள்ட்ட கெஞ்சாத குறையாக சொல்கிறார் இயேசு. அவங்களுக்கு அந்த புரிதலே இல்லை. உலகத்துக்குள்ளே தான் இருக்காங்க, காசு பணத்துக்குள்ளே தான் இருக்கிறாங்க. அந்த ஸ்திரீ எவ்வளோ அன்பு வச்சுருந்தா இயேசுனுடைய பாதத்தை வந்து கழுவுவா, அந்த அன்பின் விலை அவங்களுக்கு தெரியலை. இயேசு அவ்வளோ அன்பு அவளுக்கு வெளிக்காட்டி வெளிக்காட்டியிருக்கிறாரே, அந்த இயேசுனுடைய அன்பையும் அவங்களுக்கு புரிஞ்சுக்கிடலை. அவங்க உலகம், இந்த அழியிற உலகத்துல காசு பணத்தை தான் அவங்க பெருசாக நினச்சிக்கிட்டு, இந்த அழியிற உலகத்தை தான் அவங்க நித்தியமாக நினச்சிக்கிட்டு அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க இயேசு கடைசியில் பாருங்கள், இயேசு மரணத்துக்கு ஏதுவான துக்கம், ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு அவர். அவர் அவர் வேர்வையில் ரத்தம் வருது, அப்படி ஜெபம் பண்ணுறாரு அவர். ஆனால் சீசர்கள்லாம் தூங்குறாங்க. வந்து பார்க்குறாரு, தூங்குறாங்க. ஒரு தாய் தன் பிள்ளையை தூங்குறத பார்த்துக்கிட்டு பரவாயில்ல டயர்ட் ஆகிட்டேங்க தூங்குங்கப்பான்னு சொன்ன மாதிரி இயேசு தூங்குங்கப்பான்னு சொல்லிட்டு போகிறார். அது எப்படி சீசர்களை வச்சுட்டு அவர் ஊழியம் பண்ணியிருக்காரு பார்த்தீங்களா? ஆனால் இதே சீசர்கள் தான் இயேசு இல்லாமல் போகும்போது அவருடைய நாமத்தை உலகத்துக்கு அறிவித்தாங்க. இதே சீசர் தான் தைரியமாக பேசுகிறாங்க, நீங்கள் கொன்னது இயேசுனுடைய தேவனுடைய குமாரனை தான் நீங்கள் கொலை பண்ணிட்டீங்க, நீங்கள் பாவிகள், அவர் நாமத்தினால நீங்கள் வந்து ரட்சிக்கப்படுங்கன்னு சொல்லி இந்த சீசர்கள் தான் சொன்னாங்க. இந்த சீசர்கள் தான் நம்மளுக்கு இயேசுவை அறிமுகப்படுத்தினாங்க. இந்த சீசர்களோட ஊழியத்தை தான் நம்ம இன்னும் செஞ்சிட்டு இருக்கிறோம். எவ்வளோ வல்லமையாக பயன்படுத்துகிறாங்க பார்த்தீங்களா? அதனால் நம்ம கூட இருக்கிற நம்ம பிள்ளைங்க நம்ம பார்வைக்கு அவங்க அற்பமாக இருப்பாங்க, ஒன்று முட்டாளாக இருப்பாங்க, மனைவி ரொம்ப கோவப்படுற மனைவியாக இருப்பாள், கணவன் ஒரே எரிச்சல் படுற கணவனாக இருப்பாங்க, சொந்தக்காரங்க எல்லாரும் நம்மளை ஒன்றுக்கத்த சொந்தக்காரங்க, இவங்களுக்கு சொந்தக்காரன்னு சொல்லவே வேண்டாம், என்ன இவங்க ஒரு யூஸ் இல்லையே, நம்மளை இடைஞ்செல்லாம் படுத்துகிறாங்கன்னு அவங்க அவங்க இருப்பாங்க. வேலை பார்க்குற இடத்துல அப்படி தான் அவங்க இருப்பாங்க. நம்ம நம்ம கீழே வேலை பார்க்குறவன் அப்படி தான் இருப்பான், நம்ம முதலாளி அப்படி தான் இருப்பாங்க, எல்லாரும் அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் எல்லாரும் ஒரு காலத்தில் நம்ம மதிப்பாங்க. தேவன் தி இயேசுவை அப்படி மதித்தாங்க. எல்லாரும் இயேசுக்கு மேலே ஊழியம் பண்ணாங்க அவங்க.
பேதுருலாம் பேதுரு ஊழியம் பண்ணும்போது மூவாயிரம் பேர் ஐயாயிரம் வச்சுக்கப்பட்டாங்க. இயேசு ஊழியத்தில் கூட அப்படி நடக்கலை. ஸோ அதனால் நம்ம பிள்ளைங்க, நம்ம மனைவி, நம்ம யா எல்லாம் நம்ம சுற்றி இருக்கிற மக்கள் பூரா நம்ம உடனே ஜட்மெண்ட் கொடுத்துடக்கூடாது. யூஸ்லெஸ், ஒரு பிரயோஜனம் இல்லை, ஒதுக்கிடக்கூடாது, உடனே இது பண்ணிடக்கூடாது. அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும், வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். விளக்கி சொல்லிக்கிட்டே இருந்தார் இயேசு. ஒவ்வொரு காரியத்தையும் விளக்கி சொல்லிக்கிட்டே இருந்தார் இயேசு. அதே போல் நம்மளும் விளக்கி சொல்லிக்கிட்டே இருக்கணும். யாரையும் ஒதுக்கிடக்கூடாது, யாரும் ஒன்றுக்கத்தவன் சொல்லி ஒதுக்கிடக்கூடாது. சிறு திரும்பும் பல்குத்த உதவும்னு நம்மளுக்கு நம்ம நமக்கு முதுமொழி இருக்குது. ஸோ எல்லாரையும் மதித்து எல்லாரையும் விளக்கி சொன்னால் அவங்க நம்ம அன்பை புரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நம்மளுக்கு நம்ம நம்மளுக்கு அவங்க உயிரையே கொடுப்பாங்க. இயேசுக்கு எல்லாரும் இயேசுவை மாதிரி மரித்தாங்க. பேதுருவாக இருக்கட்டும், தோமாவாக இருக்கட்டும், எல்லாரும் எல்லாரும் இயேசுவை போலே மரித்தார்கள். ஆனால் அவங்க என்னெல்லாம் கேட்டாங்க பாருங்கள், எப்படி கேட்டாங்க பாருங்கள். புளித்த மாவை குறித்து எச்சரிக்கை எச்சரிக்கையாக இருக்குன்னு சொல்லும்போது அப்பத்தை அப்பத்தை பற்றி பேசுகிறாரோன்னு நினச்சாங்க. அந்த சீசர்கள் தான். ஸோ நம்மளை சுற்றி நம்ம உலகம் எல்லாரும் மேன்மக்கள் எல்லாரும் ஒரு காலத்தில் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க ஒரு காலத்தில் உண்மையை புரிஞ்சுப்பாங்க. நம்ம பொறுமையாக, தாழ்மையாக, அன்பாக, இரக்கமாக அவங்ககிட்ட நம்ம இருக்கணும்னு இயேசு கற்றுக் கொடுக்குறார். அடுத்து பாருங்கள், இயேசுவை தேவனுடைய குமாரனுங்கிறாரு, நான் தான் யூதர்களுக்கு ராஜாங்கிறாரு. உடனே பரிசேயர் எப்படி பாயிண்டாக வந்து பேசுகிறாங்க பாருங்க. வரியை பற்றி பேசுகிறாங்க. நீங்களும் வரி கொடு, பேதுருட்ட வந்து சொல்கிறாங்க, நீனும் வரி கொடுக்கலப்பா, உன்னுடைய உன்னுடைய இயேசுவும் வரி கொடுக்கலையப்பான்னு பேதுருட்ட வந்து வரி கேட்குறாங்க. இயேசுகிட்ட கேட்கல அவங்க. அதை கேட்ட இயேசு பேதுருவை கூப்பிட்றாரு, என்னப்பா வரி கேட்குறாங்களா அப்படின்னு கேட்டு அவர் விளக்கம் கேட்குறார். விளக்கம் சொல்கிறார். அதுக்கு அவர், ராஜா தன்னுடைய பிள்ளைகிட்ட வரி கேட்பாரா? கேட்க மாட்டார். யார்கிட்ட கேட்பார்? அந்நியர்கிட்ட கேட்பார். அப்போ நம்மளை அந்நியர்னு இவங்க நினச்சிருக்காங்க, வரி வரி கேட்குறாங்கன்னு சொல்கிறார். சொல்லிவிட்டு நான் வரி தரமாட்டேன், நான் நான் இயேசு ராஜா, நான் தான் ராஜா யூதர்களுக்கு, நான் தேவனுடைய குமாரனை வரி கொடுக்க மாட்டேன்லாம் சொல்லலை. இவர் வரி கொடுக்கணும், காசு வேணும். அதுக்காக உடனே கையை பொத்திக்கிட்டு திறந்து பாரு, க கையில் வெள்ளி காசு இருக்குன்னு துட்டை கொண்டு வரல, அற்புதம் பண்ணி துட்டை கொண்டு வரல. நேராக போய் மீன் பிடிங்கிறாரு. ஏன்னா ரொம்ப பேர் கொண்டு வராங்க இப்போ ஊழியத்தில் துட்டை டபுள் ஆக்குறாங்க. இயேசு அப்படியெல்லாம் பண்ணலை. இயேசு போய் தூண்டில் போட்டு மீனை பிடிங்கிறாரு. மீன் வாயில் ஒரு வெள்ளி பணம் இருக்குங்கிறாரு. அதை எடுத்து எனக்கு மட்டும் வரி கட்டுன்னு சொல்லலை, உனக்கும் சேர்த்து வரி கட்டுன்னு சொல்கிறாரு. இன்னும் அடுத்து வந்து கேட்குறாங்க, இதில் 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 மாற்ற முடியல, இதில் வரி கொடுக்குறது நியாயமா அப்படின்னு கேட்குறாங்க அவங்க. உடனே இவர் சொல்லிடுவார்னு எதிர்பார்க்குறாங்க, நான் தான் யூதர்கள் ராஜா, ஏன்ட வரி நான் வரி கொடுக்க நியாயம் இல்லை இன்னும் சொல்லிடுவார்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் தேவன் ஞானமுள்ளவராக அந்த காசை கொண்டா எனக்கு அப்படிங்கிறாரு. அந்த காசை கொண்ட உடனே அதில் யார் உருவம் போட்டிருக்கு, யாருடைய பே பேர் எழுதப்பட்டிருக்கு, என்ன வாசகம் எழுதப்பட்டிருக்குன்னு பாரு. ராயன் அப்படிங்கிற அவன் ராயனுடைய ராயனுக்கு கொடு, தேவனுடைய தேவனுக்கு கொடுங்கிறாரு.
தேவனுக்குரியது என்ன காரியம், ராயனுக்குரியது என்ன காரியம்? ராயனுக்கு ரோடை போடணும், லைட்டை போடணும், சாக்கடையை க்ளீன் பண்ணணும், ஊரை சுத்தமாக வச்சுக்கணும், அதுக்குள்ளே காசை கொடுத்துரு நீ, அதுக்கு நம்மளுக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் தேவனுடைய குமாரனா நீ இருந்து ஏழை மக்களுக்கு உதவி பண்ணணும், அன்பை காட்டணும், இரக்கத்தை காட்டணும், அவங்களுக்கு அவங்கள நீதியின் பாதையில் நடத்தணும், அவங்கள அவங்கள மன்னிக்கணும், சந்தோஷப்படுத்தணும், இயேசுவை பற்றி அவங்களுக்கு சொல்லணும், அவங்க நித்திய ஜீவனுக்கும் வழி நடத்தணும். அது தேவனுடைய காரியம், இயேசுனுடைய. அதை நம்ம பண்ணணும். அதுதான் தேவன் கரெக்டாக சொல்கிறார். அதை நம்ம அதை புரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம நம்ம அரசியல்வாதிகளை பெரிய ஆளாகவும் மதிக்க வேண்டாம், அவங்க அவங்க அவங்கள ஒதுக்கி எதுக்கவும் வேண்டாம். நம்ம நம்ம வேலை அவங்க வேலையை அவங்க பண்ணட்டும், நம்ம வேலை நம்ம வேலை என்ன? நம்ம தேவன், நம்ம இயேசு தான் தேவனுடைய குமாரன். இயேசு இயேசு நித்திய ஜீவன் தான் உண்மையானது, அதுதான் நித்தியமானது. இந்த உலகம் அழிகிற அழிகிற உலகம், இந்த உலகத்தில் உள்ள பெருமை புகழ் எல்லாம் அழிந்து போகும் என்கிற உண்மையை நம்மளும் உணர்ந்து நம்ம குடும்பத்துக்கும் நம்ம ஊருக்கும் தெரியப்படுத்துறது தான் அப்படி காரியங்களை தான் அவர் செய்ய சொல்கிறார் அவர். அடுத்து பாருங்கள், கோயிலுக்கு வராரு அவர். கோயிலில் வந்தால் அங்கே என்னென்ன, அங்கே கள்ளர் குகை மாதிரி கோயில் இருக்குங்கிறார் அவர். ஏன்னா புறா விற்கிறாங்க, ஆடு விற்கிறாங்க, எல்லாம் ஏன் விற்கிறாங்க புறா ஆடுலாம்? சமைச்சு சாப்பிடவா? இல்லை, பலிக்காக, பலிக்கு அவங்க ச ச என்ன அவங்களுடைய சமாதான பலி, அவங்களுடைய உற்சாக பலி, சர்வாங்க தகன பலி, பாவ நிவர்த்தி பலி, ஒவ்வொரு பலிக்கும் சமஸ்த இஸ்ரவேலில் இருந்த மக்கள் வந்து அந்த எருசலேமில் உள்ள அந்த இதை வாங்கி அங்கே பலியிடுவாங்க பலிபீடத்தில், பாவத்தை மன்னிக்கிறதுக்கு. அதுதான் பண்ணுறாங்க. ஆனால் இவர் என்ன இவருக்கு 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 அதில் கோபம் வருது. ஏன் கோபம் வருதுன்னா, பாவத்தை மனம் திரும்புதல் இல்லை. ஏன்னா காசு இருந்தால் பாவமும் பண்ணலாம், பாவத்துக்கு பரிகாரமும் பண்ணிடலாம். அதனால தான் அவர் கோபம் வருதாங்க. அங்கே என்ன பண்ணுறாரு, எல்லாத்தையும் கவத்தி போடுறாரு. பெரிய வியாபாரங்கள் நடக்கிறதெல்லாம் கவத்தி போடுற, எவ்வளோ தைரியம் பாருங்க பாருங்க அவருக்கு. ஏன்னா அவரை கொலை பண்ணுறதுக்கு தேடிட்டு இருக்காங்க. பரிசேயர், சதுசேயர் எல்லாரும் தேடிட்டு இருக்கிறாங்க, மக்கள் பூரா தேடிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு கோயிலில் இருந்து எல்லாத்தையும் அடிக்கிறாரு, ச சவுக்கையை உண்டு பண்ணி அடித்து துரத்துறாரு. என்னுடைய தே என்னுடைய வீட்டை நீங்கள் கள்ளர் கோயிலில் ஆக்குறீங்களே வச்சு திற எல்லாத்தையும் அனுப்புகிறாரு. எல்லாத்தையும் அனுப்பிட்டு அவர் சுத்தப்படுத்துகிறேன்னு சொல்கிறாரு. ஏன்னா அவர் செய்த காரியம் இதுதான், பாவத்துக்கு பரிகாரம் இல்லை. அதுக்கு தான் வந்திருக்கிறார் அவர். பாவத்துக்கு பரிகாரியாக மரிக்க தான் வந்திருக்கிறார். அதை வெளிப்படுத்துகிறார் அவர். இந்த ஆடு, இந்த மாடு, இந்த புறாலாம் பாவத்துக்கு பரிகாரம் இல்லைப்பா, நான் தான் பரிகாரம் பாவத்துங்கிறத. அது அதை அவர் நான் நான் மரித்து உங்கள் பாவத்தெல்லாம் மன்னிச்சிருவேன், உங்களை நான் இப்போ பாவம் சாபத்தெல்லாம் மன்னித்து உங்களை பரிசுத்தப்படுத்திடுவேன், நீதிமான் ஆக்கிடுவேங்கிறத க இதை வெளிப்படுத்துறதுக்கு தான் அவர் பண்ணுறாரு. அவர் பண்ணி எல்லாம் அவ்வளோ தைரியமாக அவ்வளோ தேவனுடைய காரியத்தை செய்கிறதுக்கு அவர் அவர் உயிரை பெருசாக நினைக்கல. அவர் அவர் உயிரை கொடுத்து செய்ய தயாராக தயாராக இருக்கிறார் இருக்கிறார் அவர். அது நம்மளுக்கு கற்றுத்தர்றார் அவர். என்ன அவர் நம்மளுக்கு என்ன என்ன கற்றுத்தர்றார்? பாவத்தை நீக்கிறதுக்கு நம்ம பாவத்திலிருந்து மனம் திரும்பணும், பாவத்தை விடணும். அது ரெண்டும் பண்ணாமல் ஏழைகளுக்கு இது நான் தர்மம் பண்ணுறேன், எங்கள் அப்பாவுக்கு அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன், பாவம் நீங்கிறன்னு சொல்ல நம்ம உணரக்கூடாது. அது தப்புங்கிறதுக்காக தான் இயேசு இதை பண்ணுறாரு. பாவத்திலேருந்து மனம் திரும்பி பாவத்தை மீண்டும் செய்யக்கூடாது. நம்ம அந்த பாவத்தை செய்ததுக்கு தேவன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அவர் நம்மளை மன்னித்து விடுதலையாக்கி ரட்சிப்பார். அந்த ரட்சிப்பின் நம்பிக்கை நம்மளுக்கு இருக்கணும். இருந்து மீண்டும் பாவம் செய்யாமல் இருக்கிறது தான் பாவத்திலிருந்து விடுதலைங்கிறது கற்றுத்தரார் இதன் மூலமாக இயேசு. அடுத்து பாருங்க, இயேசு பெதஸ்தா குளத்துக்கிட்ட வராரு. முப்பத்தெட்டு வருஷம் வியாதிப்பட்ட ஒருத்தர் படுத்திருக்கிறாரு. அந்த பெதஸ்தா குளத்தில் அவருக்கு உதவி பண்ண யாருமே இல்லை. அவங்களுக்கு ஒரு விசுவாசம், ஒரு நம்பிக்கை. தேவதூதன் வந்து அதை கலக்குவான். அப்போ முதல்ல யார் இறங்குறாங்களோ அவங்களுக்கு சுகம் கிடைக்கணுங்கிற ஒரு நம்பிக்கை. அது முப்பத்தெட்டு வருஷமாக அவருக்கு ஹெல்ப் பண்ண யாருமே யாருமே இல்லை. தேவனே இயேசுவே வர்றார். வந்து அவருக்கு சுகம் கொடுக்குறார். அவருக்கு ஏழைகள் மேலே, திக்கற்ற பிள்ளைகள் மேலே அவ்வளோ அன்பு அவருக்கு. நம்ம நம்ம ரோட்டில் போயிட்டுருப்போம், பிச்சைன்னு கேட்குறவங்களுக்கு தான் பிச்சை கொடுப்போம். ஆனால் பிச்சைன்னு கேட்க முடியாமல் ரொம்ப ஒரு பசியில், வறுமையில், நோயில், நடக்க முடியாமல் வேதனையில் படுத்து கிடப்பான். நம்ம அவங்களுக்கு போய் நம்மளை நம்மளை உதவி பண்ணணும்னு சொல்கிறார் இயேசு. தேவைங்கிற கேட்குறவங்களுக்கு உதவி பண்ணுறதை விட தேவையாய், ரொம்ப தேவையாய் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு உதவி பண்ண சொல்கிறார் இயேசு. அடுத்து பாருங்கள், அவர் ஏழைகள் மேலே இருக்க இருக்க இருக்கிற அன்பை பாருங்கள். அவர் பெருங்கூட்டத்தை பார்க்குறாரு. இயேசு பெருங்கூட்டத்தை கூட்டி வச்சுருக்கிறாங்க. அவருடைய நியாய தீர்ப்பு நாளில் எல்லாரும் வந்து அந்த வந்து வந்து கூடி வச்சுருக்கிறாங்க. அதில் வேறு பிரிக்கிறார். பரலோகத்துக்கும் நரகத்துக்கும் மக்களை வேறு பிரிக்கிறார் அவர். நீங்கள் வலது பக்கத்தை ஒரு கொஞ்சத்தை கொஞ்சம் வர போக சொல்கிறாரு, இடது பக்கத்தில் கொஞ்சம் வர போக சொல்கிறாரு. போக சொல்லிட்டு சொல்கிறாரு, வலது பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட சொல்கிறாரு, நான் பசியாக இருந்து நீங்கள் சாப்பாடு கொடுத்தீங்க, நான் நோயாக இருந்தால் பார்க்க வந்தீங்க, நான் வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன் வஸ்திரம் கொடுத்தீங்க, நான் தாகமாக இருந்தேன் எனக்கு தாகத்தை தீர்த்தீங்கன்னு சொல்கிறாரு. அவங்களாம் சொல்கிறாங்க, எப்போ இயேசுவே நீங்கள் அப்படி இருந்தேரு, நாங்கள் எப்போ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அடுத்த பக்கத்தில் உள்ளவங்களை, இடது பக்கம் உள்ளது உள்ளவங்களை சொல்கிறாரு, நான் பசியாக இருந்தேன் சாப்பாடு கொடுக்கல, நான் வஸ்திரமாக இல்லை இருந்த வஸ்திரம் தரலை, நான் தாகமாக இருந்த தாகத்தை தீர்க்கலன்னு சொல்கிறாரு. அதுக்கும் அதே கேள்வி, நீ எப்போ இயேசுவே இருந்தே நாங்கள் அப்படி செய்யாமல் இருந்தோம், நீர் இருந்தாலும் செஞ்சுருப்போமே, நீர் பசியும் கிடாத சாப்பாடு கொடுத்துருப்போமே, நீர் வஸ்திரம் இல்லாத இருந்ததை நான் பார்த்தா தான் வஸ்திரத்தை கொடுத்துருப்போமே உங்களுக்கு, நீர் அப்படி இல்லவே இல்லையே, நான் இல்லாதனால நான் நாங்கள் பார்க்காதனால தான் தெரியாதனால தான் கொடுக்கலங்கிறாங்க அவங்க. ஆனால் அவர் சொல்கிறாரு, நீங்கள் இவங்கெல்லாம் வலது பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் எனக்கு தரலை, என்னுடைய பிள்ளைங்களான ஏழைகள், திக்கற்றவர்கள், விதவைகள், ஒது ஒடுக்கப்பட்டவர்கள், பசியாளிகள், நோயாளிகளுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. நீங்கள் யாருக்குமே ஹெல்ப் பண்ணலை. நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ண நான் உங்களுக்கு திருப்பி உங்களுக்கு உங்கள் நோயை சுகப்படுத்துவேன், பேயை விரட்டுவேன்னு சொல்லி எதிர்பார்த்து, நன்மை எதிர்பார்த்து நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க.
ஆனால் இவங்கெல்லாம் எந்த நன்மையும் எதிர்பார்க்காத ஏழைகளுக்கு ஹெல்ப் பண்ணாங்க, அதனால் இவங்களுக்கு தான் பரலோகம்னு சொல்கிறாரு. அவர் ஏழைகள் மேலே ஆள் அவ்வளோ அன்பு. யார் ஏழைகளுக்கு உதவி பண்ணுறீங்களோ, நம்ம அவர் அவர் மொத்த பைபிள்லேருந்து பரலோகத்துக்கு யார் தகுதி உள்ளவங்கன்னு சொல்லுச்சுன்னா ஏழைகளுக்கு உதவி பண்ணுறவங்க தான் பரலோகத்துக்கு தகுதி உள்ளவங்கன்னு இயேசு சொல்கிறாரு. அவ்வளோ தூரம் ஏழைகளுக்கு உள்ள உள்ள அன்பு. நம்ம என்ன பண்ணுறோம், பத்து ரூபா ஒன்று பத்து ரூபா ஒன்று பார்த்துட்டு டான்னு ஒரு ஒரு ஊழியக்கார்ட்ட கொடுத்துட்டோம்னா முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறோம். இல்லை இல்லை, நம்ம சுற்றி வாழ்கிற ஏழைகள் கஷ்டப்பட்டவங்களுக்கெல்லாம் நம்ம தேடி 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 ஹெல்ப் பண்ணணும். நம்ம வேறு ரொம்ப முக்கியம். எனக்கு எனக்கு ஒரு சார் தெரியும். அவர் என்ன பண்ணுவார், பேக்கெட்டில் பத்து ரூபா இருபது ரூபா நோட்டை வச்சுருப்பார். யார் வந்து பிச்சை காட்டாலும் பத்து ரூபா இருபது ரூபா கொடுத்துக்கிட்டே இருப்பார். அவர் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அவர் அவர் அவரை அவரை பார்த்தாலே ஏழைகள்லாம் ஓடி வந்துடுவாங்க. எல்லாருக்கும் பேர் தெரியும் அவருக்கு. தினம் கொடுப்பார் பத்து ரூபா இருபது ரூபா. அப்படி நம்ம அவரெல்லாம் போய் அப்படிலாம் ஹெல்ப் பண்ணணும்னு தேவன் நம்மளை எதிர் நம்மளை எதிர்பார்க்குறார். இப்படி தேவன் நம்மளுக்கு நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குற காரியங்கள் ஒன்று ரெண்டு அல்ல. இதே மாதிரி காரியங்கள்லாம் வாழ்க்கையில் பயன்படுத்தி நாம் அவரை போல வாழ்ந்து அவருடன் நித்திய நித்தியமாக வாழ நாம் தகுதிப்பட தகுதிப்படுத்தணுங்கிறதுக்காக இயேசு இவ்வளோ பிரயாசப்படுறார். அவரை அந்த அவரை நம் அவருடைய பாதங்களை அவருடைய வாழ்க்கையை நாம் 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 கற்றுக்கொண்டு நாமும் பரலோக பிரஜையாக மாறுவோம். ஜெபம். கண்களை மூடிக்கொள்வோம். பரலோக பிதாவே, நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த காரியங்களுக்கெல்லாம் நன்றியப்பா. அந்த காரியங்கள் எல்லாம் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் செயல்படுத்த திராணியை தாரும்பா. அதை புரிந்து கொள்கிற தியானியை தாரும்பா. இயேசுவே, இயேசுவே, வீணான காரியங்கள் நான் ஈடுபடாமல் நாங்கள் உமக்கு சித்தமான காரியங்கள், நீர் செய்த காரியங்கள், வேதத்தில் சொல்லப்பட்ட காரியங்களை எங்கள் கவனத்தை திருப்ப எங்களுக்கு கிருபை பாராட்டும் அப்பா. அதை நாங்கள் புரிந்து கொள்ள ஞானத்தை தாரும் அப்பா. அதை நாங்கள் செயல்படுத்த எங்களுக்கு பலத்தை தாரும் அப்பா. இயேசுவே, இயேசுவே, நாங்கள் உம்மை போல வாழ்ந்து உம்முடன் நித்திய நித்தியமாக வாழ எங்களை இரக்கம் பாராட்டும், கிருபை பாராட்டும் பிதாவே. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.